Hi friends, welcome to Atman Tech. நம்ம வந்து தொடர்ந்து இந்த சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேனலில் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோடை வெப்பத்தை சமாளிக்க சிறந்த ஏசியை வந்து தேர்வு செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஏசியில் எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஏசியில் எத்தனை வகை இருக்குன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஏசியில் ரெண்டு வகை இருக்குது. ஏசிக்கான முதன்மையான விண்டோ ஏசிகள் மற்றும் ஸ்பிளிட் AC அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு AC இருக்குது. பொதுவாக ஸ்பிளிட் ஏசிகளுடன் ஒப்பிடும்போது விண்டோ ஏசிகள் வந்து விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சதாகவே இருக்கும். நாடு முழுவதும் வந்து கோடை காலம் தீவிரமடைஞ்சதுனால சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை விட தற்போது வந்து கோடையில் வந்து வெயில் தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்குது. முன்பெல்லாம் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் ஏசிகளுக்கான தேவை வந்து நாளுக்கு நாள் வந்து இப்போ அதிகரிச்சிட்டே போகுது. AC தயாரிப்பில் பல முன்னணி நிறுவனங்கள் வந்து ஈடுபட்டிருந்தாலும் மொபைலை போலவே மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் மலிவு விலையில் பல ஏசிகள் வந்துட்டு இப்போ நம்ம இந்தியாவோட மார்க்கெட்டிங்கில் கிடைக்குது. இப்போ நம்ம வந்து இதோ ஒரு AC வாங்க நினைக்கிறோம் அப்படின்னா, அப்போ நம்ம என்ன பண்ணால் எந்த வகையான AC வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கணும். சில பேர் வந்து கொஞ்சம் குழப்பமாக வந்து என்ன AC வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த கோடையை சமாளிக்க முடியாமல் நீங்களும் வந்து AC வாங்க திட்டமிட்டு இருந்தீங்க அப்படின்னா எந்த வகை ஏர் கண்டிஷனர் தேர்வு செய்யலாம் அப்படின்னு வந்துட்டு யோசித்து இருப்பீங்க. அப்படி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். மார்க்கெட்டில் பல AC வகைகள் இருந்த நிலையிலும் அதனோட குளிரூட்டும் திறன்கள் வந்து பிஇ ஸ்டார் ரேட்டிங்ஸ், மின் நுகர்வு உள்ளிட்ட வாங்கும்போது கருத்தில் நம்ம எடுத்துக்கணும். ஏசியோட வகையை வந்து நான் இப்போ சொல்கிறேன். ஏசியில் முதன்மையாக வந்து விண்டோ ஏசிகள் மற்றும் ஸ்பிளிட் ஏசிகள் அப்படின்னு ரெண்டு வகைப்படுத்துகிறாங்க. பொதுவாக ஸ்பிளிட் ஏசிகளுடன் ஒப்பிடும்போது விண்டோ ஏசிகள் வந்து விலை சற்று மலிவானதாகும். மேலும் அவற்றை வந்து இன்ஸ்டால் செய்யவும் மிகவும் வந்து எளிது. அதே நேரம் ஸ்பிளிட் ஏசிகள் வந்து விண்டோ வகையை விட மிகவும் குறைந்த சத்தத்துடன் இயங்கக்கூடியவை மற்றும் மிகவும் விரைவாக அறையை குளிரூட்டும் தன்மையும் கொண்டவையாக இருக்குது. பெரும்பாலான நவீன ஸ்பிளிட் ஏசிகள் வந்து பயன்படுத்த மற்றும் சார்ஜிங் செய்ய மிகவும் எளிதானது. செயல்படும் அடிப்படையில் ஸ்பிளிட் ஏசிகளை வந்து நான் இன்வெர்டர் ஸ்பிளிட் AC மற்றும் இன்வெர்டர் ஸ்பிளிட் AC அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கலாம். இதில் இன்வெர்டர் வெர்ஷன் ஏசியானது வந்து கூலிங் மற்றும் மின் நுகர்வு உள்ளிட்டவற்றில் வந்து மிகவும் திறமையாகவும் செயல்படும். AC கூலிங் கெப்பாசிட்டி, அதாவது ஸ்பிளிட் ஏசியோட AC கூலிங் கெப்பாசிட்டி 100 சதுர அடி வரையிலான அறைகளுக்கு வந்து 0.8 டன் AC, அதாவது மேக்ஸிமம் விலை பார்த்திங்கன்னா ஒரு 25,000 வரும். 125 சதுர அடி வரையிலான அறைகளுக்கு வந்து 1 டன் AC 28,000. 250 சதுர அடி வரையிலான அறைகளுக்கு வந்து 1.5 டன் AC 35,000. 400 சதுர அடி வரையிலான அறைகளுக்கு வந்து 2 டன் AC 40,000. பெரும்பாலான நவீன ஏசிக்கள் மேற்கொண்டது போல் குளிரூட்டும் திறன் அடிப்படையில் 4 வெவ்வேறு அளவுகளில் வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் கிடைக்குது.
என்ட்ரி லெவல் AC என்பது வந்து 0.8 டன் குளிரூட்டும் திறனை கொண்டிருக்கும். 2 டன் ஏசிகள் வந்து அதிக விலையுள்ளதாக இருந்தாலும் டன் அடிப்படையில் அதிக அளவுள்ள ஏசிகள் விரைவாக மற்றும் அதிக குளிர்ச்சியை வழங்கும். 1 டன் ஏசியை விட 1.5 டன் AC வந்து அறையை சற்று விரைவாக குளிர்விக்கும். வெளிப்புற வெப்பநிலை, ஃபேன் ஸ்பீடு மற்றும் AC மோட்டார்கள் போன்ற பிற விஷயங்களை பொறுத்து ஏசியின் குளிரூட்டும் செயல்திறன் வந்து இடத்திற்கிடம் வந்து மாறும். அடுத்தபடியாக நம்ம வந்து இந்த AC வாங்குறதுக்கு ஒரு மிக முக்கியமான வந்து பி ஸ்டார் ரேட்டிங் பார்க்க போகிறோம். நம்ம நாட்டில் விற்கப்படும் ஏசிகள் பொதுவாக வந்து பி, அதாவது பியூரோ ஆஃப் எனர்ஜி எஃபிஷியன்சி ரேட்டிங்கில் வருது. 3 அல்லது 2 ஸ்டார் ரேட்டிங்கில் கொண்ட ஏசியை விட 5 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட AC வந்து மிகவும் திறமையாகவும் இயங்கக்கூடியது. ஸ்டார் ரேட்டிங்ஸில் சோதனையில் 24 டிகிரி சென்டிகிரேட்டில் வெப்பநிலையில் செட் ஆகும் மூலமாக இது நடத்துகிறாங்க. என்னோடய சஜஷன் படி அதிகமாக வந்துட்டு இந்த ஸ்பிளிட் AC வாங்குறது தான் வந்து ஒரு பெஸ்ட்டான இதாக இருக்கும். அடுத்து மின் நுகர்வுல வந்துட்டு AC இந்த மின் நுகர்வு வந்து கணக்கிடப்படுவது வந்து பயனர்களை பொறுத்து மாறுபடும். ஒரு சில பேர் வந்துட்டு அதிகமாக வரும், ஒரு சில பேர் வந்து ஏசியை பயன்படுத்தும் பலன் கொடுக்கும். ஒரு டன் AC வந்து ஒரு மணி நேரத்துக்கு 1.5 யூனிட்டும், சும்மா 12 மணி நேரம் இது இயக்கினா 11 யூனிட் அல்லது ஒரு மாதத்துக்கு 540 யூனிட் பக்கம் வரும்னு சொல்கிறாங்க. இதை நான் ஒப்பிடும்போது தான் 1.5 டன் AC வந்து சற்று அதிக பவரை பயன்படுத்தும் என்றாலும் பி எனர்ஜி ரேட்டிங்கை பொறுத்து மின் நுகர்வு வந்து கணிசமாக வந்து குறைக்கப்படும். ஒரு யூனிட் மின்சாரத்தின் சராசரி விலை 6 ரூபா அப்படி இருந்ததுன்னா ஒரு AC வந்து ஒரு மின்சாரத்தின் கட்டணம் வந்து 3500 ரூபா இருக்கும். சாம்சங், எல்ஜி, லாய்ட் போன்ற பல முன்னணி நிறுவனங்கள் இந்தியாவில் AC விற்பனையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. பெரும்பாலான ஸ்பிளிட் ஏசிகள் ஏர் ஃபில்டரிங் போன்ற திறன் மற்றும் சில ஸ்மார்ட் அம்சங்களுடன் வருது. எனவே நீங்கள் AC வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்பிளிட் AC வந்து வாங்குங்க, மற்ற AC வந்துட்டு வாங்காதீங்க. அதுலேயும் இப்போ நீங்கள் ஒரு AC வாங்குறீங்க அப்படின்னா அதில் முக்கியமாக பார்க்க போகிறது வந்து அந்த மின் நுகர்வும் பி ஸ்டார் ரேட்டிங்ஸும் பார்த்து வாங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சமான AC உங்கள் ரூமில் காற்று வந்து நல்லா நல்லா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை சொன்ன எனக்கு இந்த மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.